Siru thiruththam thevai. கடந்த காலத்தில் நிகழ்ந்தவைகளில் சிறு திருத்தம் தேவை. அன்பு ஒன்றே பிரதானம் என்று எண்ணிய எண்ணத்தில் சிறு திருத்தம் தேவை. தேன் சொட்ட பேசிய பேச்சுக்கள் எல்லாம் உண்மை என்ற நம்பிக்கையில் சிறு திருத்தம் தேவை. தேவைக்கு மட்டும் பழகும் பந்தங்கள் மீதுள்ள பாசத்தில் சிறு திருத்தம் தேவை. நட்பாக பழகி நம்மை பற்றி புறம் பேசும் நபர்களை கண்டறிவதில் சிறு திருத்தம் தேவை. துன்ப வேளையில் திண்டாடும் மன அமைதியின் வேட்கையில் சிறு திருத்தம் தேவை. திருத்த இயலாத வாழ்க்கை பகுதியை கையாளும் மனதிடத்தில் சிறு திருத்தம் தேவை. திருந்தா மனதின் சிந்தனைகளில் கைதியாகாமல் தப்பி பிழைக்க சிறு திருத்தம்தான் தேவை.